சொந்தம் எது சொந்தம்?
சொல்லுமா, என்ன செய்யணும்னு சொல்லு, ஒவ்வொன்றா செஞ்சிடறேன். சிவசங்கரன் பிள்ளைக்கு லீகல் நோட்டீஸ் அனுப்ப சொன்னேன், அனுப்பி வச்சுட்டேன்.
அதை பத்தி சொல்றதுக்கு தான் அங்கிள் நான் ஃபோன் பண்ணேன். நீங்க சிவசங்கரன் குடும்பத்துக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிங்கல்ல, அதை படிச்சுட்டு அவங்க குடும்பமே ஆடி போயிட்டாங்க. நேத்து ஃபுல்லா அவங்க அப்செட்டா இருந்தாங்க. ஏன் கேக்குறீங்க, அவங்க குடும்பமே எல்லாரும் டோட்டலா ஆடி போயிட்டாங்க. குழப்பமா இருக்காங்க எல்லாரும்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். எனக்கு என்னம்மா தெரியும், ஏதோ நீ சொன்ன அப்படியே செஞ்சேன். நான் ஏதோ பண்ணையில் வேலை செஞ்சுட்டு திண்ணையில் தூங்குறாள். உன்ன மாதிரி படித்தவங்களுக்கு தான் இந்த மாதிரி ஐடியாலாம் நல்லா வரும்.
அங்கிள், திரும்ப திரும்ப எனக்கு ஐஸ் வைக்காதீங்க. ஏற்கனவே எனக்கு நல்ல கோல்டு பிடிச்சிருக்கு.
<laughs>
அங்கிள், நீங்க உடனே கிளம்பி சிவசங்கரன் வீட்டுக்கு வாங்க, ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்கு.
நான் உடனே அங்கே வரணுமா? இப்போ எதுக்குமா நாங்கள் வரணும்?
ஐயோ, நீங்க ஏன் அங்கிள் தயங்குறீங்க? நான் சொன்னேன்னா உடனே கிளம்பி வர வேண்டியதானே?
ஆ கரெக்ட். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் வெறும் ஆக்ஷன், நீ தான் டைரக்ஷன். நீ சொல்கிறபடி தான் நான் கேட்கணும். இருந்தாலும் சிவசங்கரன் பிள்ளைக்கு இப்போ தான் லீகல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கேன். இந்த நேரத்தில் அங்கே வரணுமான்னு யோசிக்கிறேன். அதான்.
அதெல்லாம் நீங்க ஒன்றும் தயங்க வேண்டாம், நான் சொல்ற மாதிரி நீங்க கேளுங்க.
ஆ, நீ சொன்னபடியே கேட்குறேன். சிவசங்கரன் பிள்ளை துப்பாக்கிக்கு லைசன்ஸ் வச்சுருந்தாரு, அதை இந்த வருஷம் ரெனியூ பண்ணிட்டாரா தெரியுமா?
அங்கிள், துப்பாக்கி குண்டை விட ஒரு பயங்கரமான குண்டை நான் வச்சிருக்கேன். நீங்க ஏன் பயப்படுறீங்க?
நீ அங்கே இருக்கும்போது எனக்கு என்னப்பா பயம்? எப்போ வரணும்னு சொல்லு, உடனே வந்துடுறேன்.
அங்கிள், நீங்க இங்க உடனே வாங்க. நான் சொல்ற ஒரு மந்திரத்தை அப்படியே சொல்லுங்க.
ஐயோ, எனக்கு மந்திரம்லாம் வாயில நுழையாது. என் பேரை சொல்லவே எனக்கு 10 வருஷம் ஆச்சு.
பயப்படாதீங்க அங்கிள், நான் சொல்றத அப்படியே அங்க வந்து சொல்லுங்க.
சொல்லுமா, செய்கிறேன்.
மதுரை மீனாட்சிக்கு நீங்க செஞ்ச துரோகம் உங்களை சும்மா விடாது.
என்னது, மதுரை மீனாட்சிக்கு துரோகமா? எனக்கே தெரியாத புது கதையாக இருக்குது இது.
இதெல்லாம் இப்போ ஒன்றும் உங்களுக்கு புரியாது. நேரம் வரும்போது கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு புரியுற மாதிரி நானே உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் செஞ்சா போதும். என்ன? சரி அங்கிள், நான் இப்ப போனை வைக்கிறேன். பாய். எவ்வளோ ஆச்சு?
மீனாட்சிக்கு நீ செய்த துரோகம் ஒன்று சும்மா விடாது. ஒன்றும் புரியலையே. அக்கா, அத்தான் எங்க? அத்தானை பார்க்க மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க ஓடியாரேன்.
எதுக்காக பார்க்கணும்? நீ செஞ்ச வேலைக்கு அவர் உன்னை இந்த வீட்டுக்குள்ளேயே விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு.
அப்படியா? அத்தான் வாயிலேருந்து அப்படி ஒரு வார்த்தை வந்துதா? கணேசா, பாவம் பண்ணிட்டியாடா. அத்தான், அத்தான்,
ஏய் கணேசா, நில்லு. நீ அவரை பார்க்க வேணாம். உன்னை பார்க்கறதுக்கு அவர் விரும்பல.
என் கூட பிறந்த அக்கா நீ ஏன் அவரை பார்க்கறத தடுக்காத. அத்தானுக்கு என்ன பார்க்க இஷ்டம் இல்லைன்னு சொல்லி என் மனசை கஷ்டப்படுத்தாத. அத்தான்.
போதும், நிறுத்துடா. நேர்ல பார்த்தா குழையிறது, அந்த பக்கம் போனா அவர் மேல கேஸ் போடுறதா? அந்த அளவுக்கு வளர்ந்துட்டியா நீ?
ஓ, நீ என்னை தப்பா புரிஞ்சிருக்கிறாக்கா. என்ன ஆச்சு ஏதோ ஆச்சுன்னு உனக்கு விளக்கமா சொல்றேன். அதுக்கு முன்னால் அத்தானை பார்த்து மன்னிப்பு கேட்டு வந்துடுறேன். அத்தான், அத்தான்.
தப்பு நடந்து போச்சு அத்தான், தப்பு நடந்து போச்சு.
கணேசா எந்திரி,
நீங்க என்ன மன்னிச்சேன்னு ஒரு வார்த்தை சொன்னாதான் நான் எந்திரிப்பேன் அத்தான்.
முதல்ல எந்திரிடா. இந்த மாதிரி நன்றி கெட்டவனை எவனுமே மன்னிக்க முடியாது. என்னடா பார்க்குற? இனிமே நீ இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது. உனக்கு எங்கள் குடும்பத்துக்கு எந்த வித சம்பந்தம் கிடையாது. போடா வெளியே.
என்னத்தான் இப்படி சொல்கிறீங்க? எனக்கு உறவுன்னு இருக்கிறதே நீங்களும் அக்காவும் மட்டும்தான். நீங்களே என்னை ஒதுக்கிட்டா அப்புறம் என்னை யார் ஆதரிப்பாங்க?
உன்ன மாதிரி அயோக்கியங்களை ஆதரிக்கிறதா? வெட்டி புதைக்கணும்டா.
ஐயையோ, நல்லா இருந்த அத்தான் திடீர்னு கசாப்பு கடைக்காரர் மாதிரி புலம்புறாரு.
ஏண்டா இந்த 20 வருஷம் உனக்கு நான் எவ்வளோ உதவி செஞ்சிருப்பேன், கொஞ்சமாக நினச்சி பார்த்தியா? என் நிலத்தை வச்சுக்கிட்டாண்டா நீ ஊரில் பண்ணையார மாதிரி கம்பீரமாக நடந்துக்கிட்டு இருக்க. கொஞ்சமான விசுவாசம் இருக்கா? சி, உனக்கெல்லாம் மனசாட்சி ஏதுடா?
என்னத்தான் இத்தனை வருஷமாக என் குழந்த மனசை நீங்கள் புரிஞ்சிக்கவே இல்லை. என் மனசு உடச்சி தேங்காய் மாதிரி ஒயிட்டாக தான். இந்த வக்கீல் நோட்டீஸ் அனுப்பினதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை தான். இப்போவே சொல்லுங்கள், மாரியாத்தா கோயிலில் போய் கற்பூரம் அடித்து சத்தியம் பண்ணுறேன்.
ஓஹோ, செய்யறதையும் செஞ்சுட்டு நல்லவ மாதிரி பேசுறியாக்கம். ஏண்டா நீ கையெழுத்து போடாம வக்கீல் எப்படா நோட்டீஸ் அனுப்பிச்சிருப்பான்?
நான் எதுவுமே செய்யல தான். எல்லாத்துக்கும் காரணம் என் பொஞ்சாதி தான். என்னையும் மீறி தப்பு நடந்து போச்சு. இவ்வளவையும் பண்ணிட்டு திமிரா வேற பேசுகிறா. ஏண்டி அத்தானுக்கு எதிராக வக்கீல் நோட்டீஸ் அனுப்பினேன்னு கேட்டதுக்கு அவர் நிலத்தெல்லாம் வித்துட்டா நாம் நடுத்தெருவில் நிற்கணுமா, அதுக்காக தான் அனுப்பினேன்னா. நான் எல்லாம் தெரிஞ்ச பொம்மநாட்டி, நீ ஒன்றுமே தெரியாத கம்நாட்டி என்னையே ஏற்று பேசினா எனக்கு அப்படியே ரத்தம் கொதிச்சு போச்சத்தான். விட்டேன் ஒரு அறை சுருண்டு விழுந்தா எட்டி மிதிச்சு ரூமில் போட்டுட்டு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க ஓடி வரத்தான். என்ன நம்புங்கத்தான்.
எங்கிட்டயே நடிக்கிறிய?
ஐயோ, உங்ககிட்ட நான் நடிப்பேனா தான். நீங்கள் யாரு? நீங்கள் என் தெய்வம் மாதிரி. தெய்வத்துக்கு நான் துரோகம் பண்ணுவேனா? என்னை நம்புங்கத்தான்.
உன்ன மாதிரி கூட இருந்து குழி பறிக்கிற பச்சை துரோகியை நம்புறதுக்கு நான் ஒன்றும் இழிச்சவன் இல்லடா. இந்த பாரு, என் நிலத்துல ஒரு பிட்டு கூட உனக்கு தரமாட்டேன். போடா வெளியே.
ஓ அப்படியா? ஏதோ அக்கா புருஷன் ஆச்சேன்னு பார்த்தேன். லைஃப்பில் சென்டிமெண்ட்டு பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
என்னடா சொல்ற?
என் நல்ல மனசை உங்களுக்கு புரிய வைக்க முடியலையேன்னு புலம்புறேன். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம் தான், நீங்கள் மட்டும் என்னை நடுத்தெருவில் விட்டீங்கன்னா அது அந்த மதுரை மீனாட்சிக்கே துரோகம் செஞ்ச மாதிரி. மீனாட்சி உங்களை சும்மா விட மாட்டா.
கணேசா, இப்ப என்ன சொன்ன?
மதுரை மீனாட்சிக்கு நீங்கள் செஞ்ச துரோகம் உங்களை சும்மா விடாதுன்னு சொன்னேன்.
கணேசா, நீ எனக்கு எதிராக எதுவும் செய்ய மாட்டேன்னு தெரியும். உன் பொண்டாட்டி கொஞ்சம் அடக்கி வை. நான் நிலத்தை யாருக்கும் விற்கல. வழக்கம் போல நீயே குத்தகை கிடத்துக்க. ஒழுங்காரு போ.
ரொம்ப நன்றி அத்தான். அத்தான்னா அத்தான் தான். இப்போல்லாம் அடிக்கடி உங்களுக்கு நெஞ்சு வலி வருது. உடம்பை ஜாக்கிரதையாக பார்த்துக்கங்க. நான் வரேன்.
மாப்பிள்ளை எப்படி சௌக்கியமா
இருக்கேன்.
சொன்னாலும் கேட்காம இந்த கணேசன் அவன் கோவத்தை கிளறிட்டு இருக்கான்.
போட்டோம் ஆண்டி, அங்கிள் ஒன்றும் திட்ட மாட்டார், எனக்கு நல்லா தெரியும்.
என்னக்கா அத்தான் ஏதோ என்னை பார்க்க மாட்டார் பேச மாட்டார் அப்படின்னு. அத்தான் என் மேலே எவ்வளோ மரியாதையும் மதிப்பும் வச்சிருக்காரு தெரியுமா? எனக்கும் அத்தானுக்கும் நடுவில் இருக்கிற உறவுங்கிற பாலத்தை உடைக்க என் பொண்டாட்டி சதி செய்கிறான். உடைக்க விட்டுருவானா? விட்டுருவானா? என்னம்மா குழந்தை எப்படி இருக்க? சௌக்கியமா?
நல்லா இருக்கேன் அங்கிள்.
இந்த வயசுலேயே நீ இவ்வளோ புத்திசாலியாக இருக்க. எனக்கும் ஒன்று பிறந்திருக்கேன். நான் வரேக்கா.
டேய் உட்காருடா. என்னமோ உன் பாட்டுக்கு வந்தேன் பட பட படபடான்னு வெடிச்ச, அப்புறம் என்னமோ உள்ளே போனால் அவர்கிட்ட பேசினேன் வந்தேன் நான் போகிறேங்கிற. அவர்கிட்ட என்ன பேசினேன், அவர் என்ன சொன்னார்?
அத்தான் இப்போ நிலத்தை யாருக்கும் விற்கிறது இல்லைங்கிற முடிவுக்கு வந்திருக்காரு. மச்சான் நிலத்தை நீயே பார்த்துக்கோ, உன்னை விட தங்கமான ஆள் கிடைப்பானான்னு ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னார். சரி அக்கா அத்தான் உறவு விட்டு போடக்கூடாதுன்னு நானும் சரின்னு இருக்கேன். எனக்கு எக்கச்சக்க வேலை இருக்குது, நான் வரேன்.
இவன் என்ன சொல்கிறான்? உனக்கு ஏதாவது புரிஞ்சதா? எனக்கு ஒன்றும் புரியல.
அப்பா,
என்ன பிரபா?
உங்களுக்கு பிஸ்னஸில் ஏற்கனவே இருக்க டென்ஷன் பத்தாதுன்னு இந்த மாமா பிரச்சனை ஏன் பழுத்து போட்டிருக்கீங்க?
தேவையில்லாத டென்ஷன் தான். என்ன பண்ண முடியும்?
அதுக்கு இல்லைப்பா, கணேச மாமா ஃப்ராட் வேலை பண்ணுறாரு நல்லா தெரியுது. ஏன்னா 20 வருஷமா நம்ம நிலத்தை வச்சிருக்காருன்னு சொல்றீங்க. ஆனால் இது வரைக்கும் ஒரு தடவை கூட ஒழுங்கா கணக்கு காட்டினது இல்லைன்னு சொல்றீங்க. அப்புறம் ஏன் அவரை வச்சிருக்கீங்க? ஏற்கனவே அந்த நிலத்தை விற்கிறதுன்னு பிளான் பண்ணியாச்சு, எதுக்கு அந்த முடிவுலேருந்து மாறினீங்க?
பிரபா, கணேசன் சொந்தக்காரனா போயிட்டானே, உங்கள் அம்மாவோட கூட பிறந்தவன். நான் வாழ்க்கையோட அடிமட்டத்துலேருந்து படிப்படியாக முன்னேறி இப்போ இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன். ஆனால் உங்கள் அம்மா குடும்பம் அப்படி இல்லைப்பா. பரம்பரை பரம்பரையாக பணக்காரங்க. கணேசனுக்கு பிரித்து கொடுத்த சொத்தை ஊதாரித்தனமாக செலவழிச்சிட்டு 2 குழந்தைகளோட நடுத்தரவில் நிற்கிற நிலைமைக்கு வந்தான். அதான் நிலத்தை அவன்கிட்ட ஒப்படைச்சேன். அவனை வெளியே தள்ளுறதுக்கு 10 நிமிஷம் கூட ஆகாது. ஆனால் அது பாவம், அவனால் சொத்து சுகம் இல்லாமல் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுடா. அந்த குடும்பமே அழிஞ்சிரும். அதான் வழக்கம் போல நீ ஏன் வச்சுக்கிட்டான்னு சொல்லிட்டேன்.
நீங்க அவருக்காக இவ்வளோ இறக்கப்படுறீங்கப்பா, ஆனா அவர் நேர்மையானவரா இல்லையே.
நேர்மையாக இல்லைன்னா அவன் கஷ்டப்பட போகிறான். அதனால நமக்கு என்ன, விடு பிரபா.
ஓகேப்பா, வரேன்.
ஏங்க, சிவசங்கரன் வீட்டுக்கு போயிட்டு வந்தீங்களே, அங்க போயிட்டு வந்ததுல இருந்து அங்க நடந்ததை பத்தி எதுவுமே சொல்லலையே.
சொல்கிறேன் டி சொல்கிறேன். அது ஒரு பெரிய கதை. வக்கீல் நோட்டீஸ் அனுப்பின விஷயத்தில் அந்த மனுஷன் ரொம்ப கோபமாக இருந்தார். அத்தான் இந்த விஷயத்தை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, எல்லாம் என் பொண்டாட்டி செஞ்ச வேலை அப்படின்னு. உனக்கு தெரியாமல் உன் பொண்டாட்டி எப்படி அவ்வளோ பெரிய வேலை செய்வான்னு அவர் கத்த, நான் விளக்கம் கொடுக்க, நான் கத்த, பதிலுக்கு அவர் கத்த, கடைசி வரைக்கும் மனுஷன் சமாதானம் ஆகவே இல்லை. காலில் விழுந்து கூட கெஞ்சி பார்த்துட்டேன். ஆனால் அந்த என்ன தெரியுமா சொன்னான், என்னடா எல்லாரும் சேர்ந்து நாடகம் ஆடுறீங்களான்னு கத்த ஆரம்பிச்சாரு. பொறுத்து பொறுத்து பார்த்தேன். இனிமே தாண்டா நாடகமே ஆட போறேன்னு மனசுல நினைச்சுக்கிட்டு மோலி சொன்ன மந்திரத்தை அவுத்து விட்டேன். மனுஷன் ஆடி போயிட்டாருல்ல.
மோலி சொன்ன மந்திரமா? அது என்னதுங்க?
மதுரை மீனாட்சிக்கு நீங்க செஞ்ச துரோகம் உங்களை சும்மா விடாது. இது தாண்டி அந்த வச்சனா.
சிவசங்கரன் பிள்ளை மதுரை மீனாட்சின்னு சொன்னா ஏன் பயப்படணும்? ஒருவேளை மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் உண்டியில கை வச்சிருப்பாரோ? ஏதோ விஷயம் இருக்குங்க.
அவர் ஒரு காலத்தில் தலைக்கு மேலே துணி வச்சுக்கிட்டு மதுரையில் தெரு தெருவாக விற்றுக்கிட்டு வருவார். இதை தவிர அவரை பற்றி எனக்கு வேறு எதுவும் தெரியாது.
உங்களுக்கு இவ்வளோ வயசாகுது, சிவசங்கரனை பற்றி எதுவுமே தெரியாது. மோலியை பாருங்க, அவரை பற்றி எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கா. நான் நினைக்கிறேன் அவர் விஷயம் ஏதோ ஒன்று இவகிட்ட மாட்டிக்கிட்டு இருக்குன்னு.
சத்யா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, நான் எங்கள் அங்கிளை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஏய், ரொம்ப லேட் பண்ணிடாத, சீக்கிரம் வா.
சரிடா.
வாமா கோவிந்தேவா, எப்படி இருக்க?
நான் நல்லா தான் இருக்கேன். நீங்கள் போன விஷயம் என்னாச்சு?
நாலே நாலு வார்த்தை நீ சொன்ன மாதிரி நறுக்குன்னு கேட்டேன். சாதாரண வார்த்தையா அது? சிவசங்கரனுடைய அஸ்திவாரத்தையும் ஆட்டி படிக்கிற தாரக மந்திரம். மனுஷன் அப்படியே ஆடி போயிட்டான்ல.
ஏமா, என்னம்மா அவர்கிட்ட சொன்னியாமே மதுரை மீனாட்சி விஷயம்னு, அது என்னது?
அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. நேரம் வரும்போது நானே சொல்கிறேன். எப்போ சொல்லணுங்கிறது எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியாது என்ன இருக்குது? சிவசங்கரங்கிட்ட எனக்கு இன்னொரு காரியம் ஆகணும், அதையும் நீ தான் முடிச்சு கொடுக்கணும்.
என்ன காரியம் ஆகணும்?
என் பொண்ணு காயத்ரி அந்த சிவசங்கரன் வீட்டுக்குள்ளே மருமவளாக நுழையணும்.
அது என்ன பெரிய விஷயமா அங்கிள்? காயத்ரி அந்த வீட்டுக்கு எப்படியாச்சும் மருமகளா போகணும். அதுக்கு ஒரு வழி நான் கண்டுபிடிக்கிறேன். என்னை நம்புங்க. Relax your self.
இந்த பாருங்க, முன்ன கூட என் கடை நிறைய டெவலப் ஆயிருக்குன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். ஆமாம். இல்லை மிஸ்டர் சிங்காரம், நீங்கள் கரெக்ட் டயத்துக்கு துணிகளை சப்ளை பண்ணால் தான் எங்களால் பிஸ்னஸை கரெக்டாக பண்ண முடியும். அப்படியா? ஓகே. என்னோடய சம்மந்தி வந்திருக்காரு, நான் அப்புறம் உங்களை ஃபோனில் காண்டாக்ட் பண்ணுறேன். Thank you.
அப்புறம் சமந்தி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
வீட்டில் எல்லாரும்?
எல்லாரும் சௌக்கியமாக இருக்காங்க. I'm sorry, உங்களை ஆஃபீஸ் டைமில் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்.
நான் தானே ஃபோன் பண்ணி உங்களை வர சொன்னேன். வீட்டில் பேச முடியாது, அதான் உங்களை கடைக்கு வர சொன்னேன். தப்பாக நினச்சிக்காதீங்க.
உங்களை தப்பாக நினைக்க முடியுமா? என்ன விஷயம் சொல்லுங்கள்.
அகிலாவுக்கு தாலி பிரித்து கோக்கணும்னு ஜானகி சொன்னா.
ஆமாம் சம்மந்தி, அது விஷயமாக தான் நானும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். இன்னும் 2 நாளில் அகிலாவை வந்து அழைச்சிட்டு போயிடுறேன்.
பாவம், கல்யாணத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க. இப்போ தாலி பிரித்து கோக்கணும். பொண்ணு வீட்டிலேருந்து 5 பவுன் நகை போடணும்னு என் ஒய்ஃப் சொன்ன உடனே எனக்கு ரொம்ப சங்கடமாயிடுச்சுங்க.
இதில் சங்கடப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை சம்மந்தி, எல்லாம் முறைப்படி செய்ய வேண்டியது தானே. நான் தான் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இல்லாமல் இருந்துட்டேன்.
உங்கள் கஷ்டம் எனக்கு நல்லா தெரியும் சம்மந்தி, தப்பாக நினச்சிக்காதீங்க. இதில் 30,000 இருக்குது, வாங்கிக்கோங்க.
உங்கள் நல்ல மனசுக்கு ரொம்ப நன்றி சம்மந்தி. ஏற்கனவே நீங்கள் எங்கள் குடும்பத்துக்கு அளவுக்கு மீறி உதவி செஞ்சுருக்கீங்க. அதை வாழ்நாள் முழுக்க மறக்கவே முடியாது. ப்ளீஸ், இந்த பணம் எனக்கு வேண்டாமே.
சம்மந்தி, என்கிட்ட பணம் நிறைய இருக்குது. நான் யாருக்கு கொடுக்குறேன்? என் மருமகளுக்கு தானே.
உங்கள் வாய் நிறைய மருமகன்னு கூப்பிட்றீங்களே, அது ஒன்றே எனக்கு போதும். உங்களை மாதிரி ஒரு நல்ல மனுஷனை சம்மந்தி அடைஞ்சதுக்கு அந்த கடவுளுக்கு நான் நன்றி சொல்லணும். தயவுசெய்து தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த ஒரு தடவையாவது என் மகளுக்காக நான் செய்கிறேனே, கோச்சிக்காதீங்க ப்ளீஸ். நான் வரேன்.
ஆ மல்லிகா, கடையில் சுத்தமாக ஜாமான் இல்லை.
ஆ
நேற்றே அனுப்பி விட சொன்னேன், இன்னும் அனுப்பி விடல. என்ன, நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ
நான் வந்து அது வந்துடுவேன்.
மதியம் சாப்பாட்டுக்கு வருவீங்களா?
நான் வந்ததுக்கப்புறம் கடை திறந்தா போதும். என்ன,
அக்கா
ஆ சுப்பிரமணி, வா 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 வா.
வாங்க மாப்பிள, வாங்க
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
ஊர்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்கா?
ஆத்தா எப்படி இருக்கா?
நல்லா இருக்கா?
வா உள்ள வா,
வாங்க, உள்ளே போய் பேசலாம் வாங்க.
உட்காரு.
அப்புறம் ஊரில் எல்லாம் சௌக்கியமாக இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்கா தான். நீங்கள் எப்படி இருக்கிய?
எனக்கு என்னப்பா, நான் நல்லா தான் இருக்கிறேன். பார்த்தல உங்கள் அக்காவை நல்லா கிழங்கு மாதிரி இருக்கா. ஆமாம், கிழவி எப்படி இருக்கு?
ஆத்தா நல்லா இருக்குதான். நீங்கள் தான் அக்கா ஊர் பக்கமே கூட்டியார மாட்டேங்கிறீங்க. கிளவி உறவுக்காரர்கிட்ட சொல்லி சொல்லி புலம்புது.
ஆமாம், அப்படியே வந்துட்டாலும் 40 ஏக்கர் நிலத்தை என் பேரில் எழுதி வைக்க போதாக்கும் கிழவி.
ஆமா, எங்க ஆத்தாவை காலத்துக்கும் கரிச்சு கொட்டாம உங்க சோழியே போவாதே.
ஐயா, ஆ
ஐயா வாய முடுங்க. இந்த தம்பி, நீ போய் முகத்தை கழுவிட்டு வா, நான் டிப்பன் எடுத்து வைக்கிறேன்.
அத்தானை கோவிச்சுக்காதக்கா, ஆத்தா குணம் தான் உனக்கு தெரியும்ல.
அதை விடுப்பா. ஆமாம், இப்போ என்ன ஜோலியில் இருக்கீங்க?
சரியான சோழி ஒன்றும் அமையலத்தான். டெம்பரவரியாக பீடி கம்பெனி தான் போயிட்டு வரேன்.
வேலை தேடி வரும்னு காற்று கிடந்து பொழப்ப கெடுக்கிறதுக்கு பதிலாக சொந்தமாக ஏதாவது தொழில் பண்ண முயற்சி பண்ணுங்க மாப்பிள்ள. ஆ மல்லிகா, மாப்பிள்ளைக்கு டிஃபன்லாம் எடுத்து கொடுத்து நல்லா கவனி. நான் சரக்கு அனுப்பிச்சானா என்னன்னு தெரில, போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஆ மாப்பிள்ள, நான் வந்துடுறேன் மாப்பிள்ள.
சரி,
சுப்பிரமணி செத்த இரு, இந்த வாரேன். இந்தா இந்த சாரத்தை கட்டிக்கிட்டு போய் கையை அலம்பிட்டு வா, நான் டிப்பன் எடுத்து வைக்கிறேன்.
சரி, இந்த பையன் கொஞ்சம் உள்ளே வைக்கா, மாற்றிட்டு வாரேன்.
ஆ சுப்பிரமணி, ஏலே சாப்பிடு, சப்பாத்தி பண்ண. என்னைய அப்படி கிறங்கி போய் கிடக்க? ஊரை சுத்திக்கிட்டு இருந்தியா?
நல்ல சோழி கிடச்சா கலையாயிருக்கா. பீடி கம்பெனியில் வேலை பார்க்க பிடிக்கல.
ஏலே, அத்தான் சொல்ற மாதிரி சுயமா ஒரு தொழில் பார்க்கலாம்ல.
அத்தானுக்கு என்னக்கா சொல்லுவார், பணத்துக்கு எங்கே போகிறது? மேற்கொண்டு நம்ம மணியக்கார வீடு விலைக்கு வருது. ஆத்தா அதை வாங்கியே தீருவேன்னு ஒத்த காலில் நிற்கிது. பணம் கொஞ்சம் குறையுது. அதான் உங்கள்கிட்ட ஒரு 25,000 ரூபா வாங்கியார சொல்லி அனுப்பிச்சிச்சு.
ஆத்தாடி, 25,000?
ஆமாக்கா,
அம்புடு பணத்துக்கு நான் எங்களை போவேன்?
ஆத்தா சொல்லி விட்டுச்சு. அத்தான்ட்ட கேட்க எனக்கு கூச்சமாக இருக்குது.
ஐயோ, அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சது என்னை கொன்னே போடுவாங்க. அத்தானுக்கு தெரியாம நான் ஒரு சீட்டு போட்டு வச்சிருக்கேன், அது கூட அடுத்த மாசமில்ல கிடைக்கும். என்ன செய்ய? இது பாரு, அவருக்கு தெரியாம கொஞ்சம் கொஞ்சமா ஒரு 10,000 ரூபாய் சேர்த்து வச்சிருக்கேன், அது வேணா தாரேன்.
ஆத்தாக்கு என்னக்கா பதில் சொல்கிறது? பாவம், நீ என்ன பண்ணுவ?
சரி சாப்பிடு. நீ என்னைக்கு போகணும்?
பணம் கிடச்சா இப்பயே கூட புறப்பட்டுருவேன்.
என்னது பண்ண பணத்துக்கு? அக்கா, இந்த மாசம் சீட்டு எடுத்தாங்களே நம்ம ஐஸ் கம்பெனி சொரணாக்கா, அவங்க கிட்ட பணத்தை கொடுத்துட்டீங்களா?
ஆமா, நேத்தே கொடுத்துட்டேன். ஏன் கேட்குற?
இல்ல, எனக்கு கொஞ்சம் பணம் அவசரமா தேவைப்படுது, அதான்.
ஏன் மல்லிகா, இதை நேத்தே சொல்லியிருக்க கூடாதா?
இல்ல, ஊர்ல இருந்து என் தம்பி இன்னைக்கு தான் வந்தேன். 20,000 ரூபாய்க்கு ஒரு வீடு ஒத்திக்கு வந்திருக்கான். எங்க அம்மா சொல்லி விட்டுருக்காங்க. அவங்க பணத்தை கேட்டு ரொம்ப நச்சரிச்சிருக்காங்க. அவன் பொறுக்க முடியாம இங்கோடி வந்துட்டேன். என்கிட்ட 10,000 ரூபாய் தான் இருக்கு. சீட்டு பணம் 15,000 ரூபாய் இருந்தா சேர்த்து கொடுக்கலாமேன்னு தான் உங்களை கேட்க வந்தேன்.
இப்போ அவசரத்துக்கு கொடுக்க பணமோ நகையோ இல்லையே.
பரவாயில்லக்கா, நான் வேற ஏதாவது பண்ணிக்கிறேன். நான் வாரேன்.
சரிம்மா.
Good morning sir.
வாங்க சுந்தரம் பிள்ளை, உட்காருங்க. ஆமா, என்ன விஷயமா என்னை பார்க்கணும்னு நீங்க கேட்டீங்க?
ஒன்றும் இல்லை சார், வீட்டில் ஒரு பெரிய செலவு வந்திருக்கு. சொசைட்டியில் ஏதாவது லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஏற்கனவே நீங்க எல்லா லோனும் வாங்கிட்டீங்க, இப்போ எப்படி முடியும் சுந்தரம் பிள்ளை?
இல்லை சார், சொசைட்டி லோன் இந்த மாதம் முடிய போகுது.
அப்படியா? அப்போ அடுத்த மாதமே புது லோனுக்கு அப்ளை பண்ணலாமே.
இல்லை சார், என் பொண்ணை கட்டி கொடுத்துருக்கேன்ல, அங்கே ஒரு சம்பிரதாயமான செலவு.
உபகாரியம் தள்ளி போட முடியாது சார். நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு இந்த மாதமே லோன் வாங்கி தர முடியும்.
உங்களுக்கு தெரியாதா, இது உடனே நடக்கிற விஷயம் இல்லை. மினிமம் 45 டேஸாவது ஆகுமே.
சார், நீங்கள் நினச்சா முடியும். என் கஷ்டம் உங்களுக்கு தெரியும். எனக்கும் வேறு வழி இல்லை சார்.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.